வணக்கம். என் பெயர் சாதனா அழகுமயில் சாத்தப்பன். நான் நியூயார்க் தமிழ் கல்விக் கழகத்தில் நிலை 5 படிக்கிறேன். தமிழுக்கு வணக்கம், தமிழ் தாய்க்கு வணக்கம், தமிழ் தரும் ஆசிரியருக்கு வணக்கம், ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அக்னி குன்றொன்று கண்டேன், அதை அங்கொரு காடிலோர் புதிரை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குன்றென்றும் உப்பென்று உண்டோ என்று பாடிய நம் பாட்டன் பாரதிக்கும் என் வணக்கம். இன்று நான் பேசப் போகும் தலைப்பு காடுகளின் அழிப்பும் அதன் விளைவுகளும். காடுகள் பூமியின் நுரையீரல் என்றால் அது மிகையல்ல. ஏனெனில் அவையே நாம் சுவாசிப்பதற்கு சுத்தமான காற்றை தருபவை. அப்படிப்பட்ட அற்புதமான காடுகள் இன்று அழிவை சந்தித்து வருகின்றன. அதை பற்றியும் அதனால் ஏற்படும் விளைவுகளையும் நான் கூறட்டுமா? மரங்கள் நிறைந்த நிலப்பகுதியை காடு அல்லது வனம் என்பார்கள். தமிழ் இலக்கண இலக்கியத்தில் காடும் காடு சார்ந்த இடங்களையும் முல்லை திணை என்பார்கள். பூமியின் 30% காடுகளால் சூழப்பட்டுள்ளது. மக்கள் தொகை பெருக்கம், பெருக்கத்திற்கான தேவைகளால் காடுகள் அழிக்கப்பட்டு குடியிருப்பு பகுதிகளாகவும் போக்குவரத்து பாதைகளாகவும் நெடுஞ்சாலைகளாகவும் மாறி வருகின்றன. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் இந்த மாற்றம் என்றுமே வேண்டாதது. வளரும் நாடுகளில் கட்டுமான தேவைகளுக்கும் சமைக்க மற்றும் வெப்பத்தை ஏற்படுத்த மரங்கள் வெட்டப்படுகின்றன. காடுகள் இப்படி நகராக்கம், வேளாண்மை, போக்குவரத்து, மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் எரிபொருள் தேவைக்காக அழிக்கப்படுவது ஒரு புறம் என்றால், மறுபுறம் வணிக மேம்பாட்டிற்காக காகிதம் மற்றும் மரக்கூழ் தயாரிப்பதற்காக காடுகள் அழிக்கப்படுகின்றன. இதை மனிதர்கள் தங்கள் சுயநலத்திற்காக செய்கிறார்கள் என்றால், காட்டுத்தீ, பூச்சிகள், நிலச்சரிவு, மண்ணரிப்பு, வெள்ளம், புயல் போன்ற இயற்கை காரணங்களாலும் காடுகள் அழிவை சந்தித்து வருகின்றன. காடுகளின் அழிப்பும் அதன் விளைவுகளும் தான் என்ன? பல்லுயிர் பாதிப்பு. காடுகள் எண்ணற்ற விலங்குகள், தாவரங்கள், நுண்ணுயிர்கள் வாழ்விடமாக திகழ்கிறது. காடுகள் அழிந்தால் பல்லுயிர்களின் உணவு, தங்குமிடம், இனப்பெருக்கம் போன்ற வாழ்வாதாரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இப்பல்லுயிர்கள் அழிகின்றன. பருவ காலநிலை மாற்றங்கள். காடுகள் ஒளிச்சேர்க்கை மூலமாக சுத்தமான வாயுவை உறிஞ்சி பூமியின் பருவ காலங்களை ஒழுங்குபடுத்த உதவுகின்றன. காடுகளும் மரங்களும் அழிவதால் பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள வாயுக்களின் சமநிலை பாதிக்கப்பட்டு பூமியின் வெப்பம் சரிவர வெளியேற முடியாமல் வானிலை மாற்றங்கள், பருவம் தப்பிய பெருமழை, வெள்ளம் முதலிய பெரும் பாதிப்புகள் உண்டாகுகின்றன. மண் அரிப்பு மற்றும் வெள்ளம். மரங்களின் வேர்கள் மண்ணை ஒன்றாக இணைக்க உதவுவதால் மண்ணின் வளம் காப்பதிலும் அரிப்பை தடுப்பதிலும் காடுகள் முக்கிய பங்கு செய்கின்றன. காடுகளும் மரங்களும் அழிவதால் மண்ணின் கெட்டித்தன்மை அழியும், ஊட்டச்சத்து குறையும், மழை பெய்தால் நீரால் மண் அரியும். இந்த மண்ணின் நீர் மாசுபாட்டினால் நீர்வாழ் மற்றும் பல உயிரினங்கள் பாதிக்கப்படும். நீர் சுழற்சி பாதிப்பு. மரங்கள் மழையை உறிஞ்சி ஆறுகள், ஓடைகள், நிலத்தடி நீர் அளவை அதிகப்படுத்துகிறது. இது ஆண்டு முழுவதும் நீர் இருப்பை உறுதி செய்கிறது. காடுகளும் மரங்களும் அழிவதால் இந்த இயற்கை நீர் மேலாண்மை தடுக்கப்பட்டு அதன் விளைவாக வெள்ளம், நீர் மாசுபாடு, நீர்த்தரம் குறைச்சல், நிலத்தடி நீர் குறைச்சல் போன்ற அபாயங்கள் ஏற்படுகின்றன. பிற பாதிப்பு. காடுகள் அழிவதால் காடுகளை நம்பி வாழும் பழங்குடியினரின் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுகிறது.
எனவே நாம் காடுகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கூட்டாக செயல்பட்டு காடுகளை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு உதவ வேண்டும். காய், கனி, காற்று, நிழல் தரும் மரங்கள் நிஜத்தில் நண்பர்கள். கேட்கவில்லை என்றாலும் தருவார்கள், வேண்டாம் என்றாலும் விடமாட்டார்கள். அவர்களை தெரிந்தோ தெரியாமலோ நீ இழந்து விட்டால் இழப்பு பேரிழப்பு, உனக்கு மட்டுமல்ல உன் வருங்காலத்தவருக்கும். மடமையினால் மரங்களை வெட்டும் மனிதர்களே கேளுங்க, காற்று மாசுபடும், புவி வெப்பமாகும், மழை பொய்த்து போகும், பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். இயற்கை அன்னை இனியும் பொறுக்க மாட்டாள். விழித்துக் கொண்டால் பிழைத்துக் கொள்ளலாம். தேவைக்காக வெட்டும் மரங்களுக்கு பதிலாக வேறு மரங்கள் நடுதல், தேவையில்லாமல் மரங்களை வெட்டுபவர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுத்தல், இது போன்ற செயல்களால் காடுகளை பாதுகாப்போம். காட்டை காப்போம், நாட்டை காப்போம். வாய்ப்பு கொடுத்த அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள்.